நம்மளை சுத்தி நம்ம பார்க்கும்போது போரை வந்து ரொம்ப ஆவலோட எதிர்பார்க்கிற மாதிரி இருக்குது. ஒரு இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் எதிர்பார்க்கறது போல அவங்க வந்து ஆர்வமா எதிர்பார்க்கறாங்க. இந்த போர் வெறியை வந்து இப்ப தேசபக்தின்னு பாத்துக்கிறதா, அல்லது வந்து இது வந்து ஒரு புரிதலற்ற ஒரு ஒன்னா பார்க்கிறதா?
தேசத்தின் மீது பக்தி கொண்ட எந்த இந்திய குடிமகனும் போரை விரும்ப மாட்டான். நீங்க வந்து போர் நடக்கக்கூடிய உக்ரைன்ல வாழ்ந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். போர் நடக்கக்கூடிய ரஷ்யாவில வாழ்ந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். போரால் 75,000 ராணுவ வீரர்களை இழந்தது பஞ்சாப். 75,000 பேர் வந்து இன்றைக்கு வந்து போரினால் விதவைகளாக ஆக்கப்பட்டவர்கள் பஞ்சாப்பை சேர்ந்த மாவீரர்கள். அதே போல தமிழகத்தை சேர்ந்த ராணுவ வீரர்கள் கிட்டத்தட்ட 50,000 பேர் விதவைகளாக இருக்கிறார்கள் என்று சொன்னால், கிட்டத்தட்ட தமிழகத்தில் இருந்து இந்திய ராணுவத்தில் சேர்ந்து போரினால் ஏற்பட்ட பாதிப்புகள், போரினால் வீரமரணம் அடைந்தவர்கள் 50,000 பேர். குஜராத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா 5,000 பேர். இதுதான். இது.